நான் முதல்வன் திட்டத்தில் தேர்வாகும் ஆயிரம் மாணவர்களுக்கு சிகரம் தொடும் திட்டம் அமைச்சர் அறிவிப்பு. நான் முதல்வன் திட்டம் மூலம் தேர்வாகும் ஆயிரம் மாணவர்களுக்கு வேலைவாய்ப்புக்காக சிகரம் தொடு என்ற புதிய திட்டம் செயல்படுத்தப்படும் என்று அமைச்சர் தெரிவித்துள்ளார். தமிழக சட்டப்பேரவையில் நேற்று சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை மானிய கோரிக்கை மீதான விவாதத்துக்கு பதிலளித்த பின்பு அமைச்சர் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், தமிழ்நாடு திறன் மேம்பாடு கழகம் மற்றும் தமிழ்நாடு மகளிர் வேலைவாய்ப்பு மற்றும் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்பட இருக்கும் நடவடிக்கைகளை ஒருங்கிணைக்க அனைத்து மாவட்டங்களிலும் ஒரு மாவட்ட திறன் மையம் உருவாக்கப்படும். அரசின் முக்கிய திட்டங்களை கண்காணிக்க மாவட்ட அளவில் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை கண்காணிப்பு அலகு உருவாக்கப்படும். வேலை வாய்ப்பினை எதிர்நோக்கும் தமிழ்நாடு இளைஞர் இளைஞர்கள் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு திறன் ஓலைகள் மற்றும் பணியிட பயிற்சி வழங்கும் திறன் தமிழ்நாடு நிறை பள்ளிகள் என்ற திட்டம் ரூபாய் நூறு கோடியில் செயல்படுத்தப்படும். நான் முதல்வர் திட்டத்தின் திறன் சார்ந்த படிப்புகள் நாற்பத்தி ஐந்தாயிரம் மாணவர்கள் பயன்பெறும் வகையில் துணை மருத்துவ படிப்புகளும் விரிவுபடுத்தப்படும். நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் கிராமப்புறம் மற்றும் பின்தங்கிய பகுதிகளில் வசிக்கும் சிறந்த ஆயிரம் மாணவர்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கு திறன் பயிற்சி அளித்து உயர் வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தர சிகரம் தொடு என்ற புதிய திட்டம் செயல்படுத்தப்படும். நமது திராவிட மாடல் அரசின் முக்கிய குறிக்கோளான இரண்டாயிரத்தி முப்பதில் ஒரு ட்ரில்லியன் அமெரிக்கன் டாலர் இலக்கை எட்டுவதற்கு பெண்களின் பங்கு மிக முக்கியமானதாகும். எனவே பெண்கள் முறை சார்ந்த தொழில்கள் மற்றும் உயர்தர பணிகளில் ஈடுபடுவது அவசியமானதாகும். இதற்காக தமிழ்நாடு மகளிர் வேலைவாய்ப்பு மற்றும் பாதுகாப்பு என்ற புதிய திட்டம் உலக வங்கியின் உதவியுடன் இந்த ஆண்டு முதல் செயல்படுத்தப்படும். இந்த திட்டத்தின் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு ரூபாய் நூ ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி ஐந்து கோடி மதிப்பீட்டில் செயல்படுத்தப்பட உள்ளது. இதில் இவ்வாண்டு நூத்தி அறுபத்தி எட்டு கோடி திட்டங்கள் செயல்படுத்தப்படும்.